வணக்கம் மக்களே. இந்த பதவி யாருக்குன்னா நம்ம மூதேவி பார்வைக்கு. ஏ மூதேவி, நீ என்ன சொன்ன? உங்கள் ஸ்டேட்டஸுக்கு இப்போ தான் நீங்கள் வந்து வயித்தெரிச்சல் பிடிச்சவங்கள பார்க்குறீங்களா? அப்படியா? நீ அப்படி என்ன பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கிற? ஆ, யூடியூப்பில் வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிற, இதில் வேறு ஸ்டேட்டஸா? பார்த்ததே இல்லையா உன் வாழ்க்கையில்? நான் ஒன்று சொல்லிட்டேன், இந்த முடிச்செருக்கி மொல்ல மாறி அப்புறம் யார் யாரோ சொல்லுவாங்களே, அவங்களெல்லாம் நானும் பார்த்ததே இல்லை. எல்லாத்தையும் உன் ரூபத்தில் நான் பார்க்குறேன், விளங்குதா? அந்த மொல்ல மாறி முடிச்செருக்கி அந்த ஏமாத்துறவன் என்னென்னமோ யாரோ சொல்லுவாங்க, அந்த மூவியில் சொல்லுவாங்க. அதெல்லாம் உன் ஒரே உருவத்தில் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அதை மறந்துடாத. ரொம்ப தான் பேசுகிற, என்ன உனக்கு அப்படி ஸ்டேட்டஸ்? ஆ, அப்படி ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க தான் வந்து இன்றைக்கி யூடியூப்பில் 500 கொடுங்க, 200 கொடுங்க, 50 கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற. ஆ, பிச்சைக்காரி, உன் பேச்சை கேட்டாலே எரிச்சலாக இருக்குது. வாயில் வர்றதெல்லாம் பொய், பொய் பொய்யா அப்படியே மற்றவங்க நம்புகிற மாதிரி பேசுகிற. நீ என்ன கதி ஆக போகிறேன்னு தெரியல. நீ பாரு, வெயிட் பண்ணி பாரு, உனக்கு கூடிய சீக்கிரம் உனக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும். எல்லா பொம்பளைங்களையும் வாய்க்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற. என்னமோ நீ பெரிய உத்தமி மாதிரி. உத்தமிலாம் வந்து இப்படி பேச மாட்டாங்க. அந்த சீட்டிங் சாம்பியன் சேனலில் போய் பாரு, உன்னை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அதை பார்க்க மாட்டியா அந்த சேனலை? அதை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிற. ஏன் பேசினா மக்கள் எல்லாம் உன்னை கேள்வி கேட்டுருவாங்கன்னா? அதை பேசினாக்கா நிறைய கேள்வி வரும் உங்ககிட்ட. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் நீ திக்கு முக்காடுவ. ஏன் தெரியுமா? நீ சொன்னதெல்லாம் பொய். உண்மையை தான் ஒரே மாதிரி பேச முடியும். பொய்யை நீ வந்து மாற்றி மாற்றி பேசுறதுனால நம்ம எந்த நேரத்தில் என்ன சொன்னேன்னு உனக்கு தெரியாமல் போவோம். அதனால தான் அந்த சேனலை பற்றி பேசாமல் இருக்கிற. அதில் போய் பாரு, உன் லட்சணம் தெரியுது. நீயும் அந்த உன் கூட ஒன்று இருக்குமே, அது லட்சணம் தெரியுது. மூதேவி, என்னைக்கு நீ வந்து இந்த ஒயிட்டிக்கு வந்தியோ அன்னைக்கே இந்த ஒயிட்டியில் வந்து மூதேவி வந்துருச்சு.